திருவருளையும் குருவருளையும் பணிகிறோம். உவமையும் கருத்தும் 7. பறவைக்கு அரசுதனை பாவிப்பார் போலும். இந்த உவமையை பண்டார சாத்திரங்கள் எனும் தொகுப்பில் சிவாச்சிரம தெளிவு எனும் நூலில் 28வது பாடலில் ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் கையாளுகிறார். உவமை என்ன சொல்லுகிறது? பறவைக்கு அரசன் கருடன். அந்த கருட பாவனையை தொடர்ந்து பயில்பவன் மாந்திரீகன். பாம்பு தீண்டி கடுவிடம் தலைக்கு ஏறிய ஒருவனை காப்பாற்றும்படி இந்த மந்திரவாதியிடம் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். மாந்திரீகன் கருட பாவனையை மேற்கொண்டு அந்த விஷம் ஏறியவனை பார்க்கிறான், தொடுகிறான், விஷம் நீங்குகிறது. இதுவே இந்த உவமை. சரி, இந்த உவமை விளக்கும் கருத்துதான் என்ன? பறவைக்கு அரசன் கருடன், துறவர்க்கு அரசன் சிவதருமினி. மாந்திரீகன் செய்யும் கருட பாவனை பாம்பு கடி உண்டவனின் விஷத்தை நீக்கும். அதுபோல சிவதருமினியான ஞான குரு செய்யும் சிவோகம் பாவனை பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் மலத்தை நீக்கும். சிவமாம் தன்மை பெற்றோர் சிவதருமினி, அவரே மலம் நீக்க வல்லவர் ஆவர். இதுவே இந்த உவமை விளக்குகின்ற கருத்து. ஞான குரு பெறுவோம், மலம் நீங்குவோம், சிவானந்தம் நுகர்வோம். திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.